ஒன்பதாம் ஆண்டில் உலக அளவில் சுமார் இருநூற்றம்பது கோடி பேர் ஏதேனும் ஒரு வகையான செவித்திறன் குறைபாட்டால் பாதிக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள். அதில் சுமார் எழுபது கோடி பேருக்கு செவித்திறன் குறைபாட்டுக்கான சிகிச்சை அளிக்க வேண்டியிருக்கு என்று உலக சுகாதார நிறுவனம் டபிள்யூ ஹெச் ஓ கணித்திருக்கிறது. செவித்திறன் குறைபாடு உள்ளவர்களில் சுமார் எண்பது சதவீதம் பேர் நடுத்தர மற்றும் குறைந்த அளவு வருவாய் ஈட்டும் நாடுகளில் வசிக்கின்றார்கள். அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களில் நான்கில் ஒருவருக்கு செவித்திறன் குறைபாடு உள்ளது என்று புள்ளி விவரங்களை அடுக்கியிருக்கிறது டபிள்யூ ஹெச் ஓ. பிறவிலேயே செவித்திறன் குறைந்த குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாகவும், அதற்கு நெருங்கிய உறவுகளில் திருமணம் செய்து கொள்வது ஒரு காரணம் என்றும் மருத்துவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். சளி, வைரஸ் தொற்று மற்றும் அதிகப்படியான மரு மருந்துகளை எடுத்துக்கொள்வதால் ஏற்படும் பக்க விளைவுகளால் காது கேட்கும் திறன் வெகுவாக பாதிக்கப்படும் வாய்ப்புகள் உள்ளதாகவும் எச்சரித்துள்ளனர். தொழிற்சாலைகள் மற்றும் அதிக இரைச்சலாக இருக்கும் இடங்களில் பணியாற்றுவோருக்கு செவித்திறன் குறைபாடு அதிக அளவில் இருப்பதும் தெரிய வந்துள்ளது. ஹெட்போனை அளவுக்கு அதிக.